கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி. சினிமா இண்டஸ்ட்ரிக்கே அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான். எனக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில வாங்கினது இங்க எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என்க்ளேவ்ல தான் வாங்கினேன். ஸோ அப்போல இருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இங்க வாங்கினது 2004ல வாங்கினேன். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் சென்னையில நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டில தான் ஆரம்பிச்சது. ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட். எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நான் வீட்டுல இருந்து வெளியில வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன். ஸோ எனக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். இப்ப சமீப காலமா வர முடியல. ஆனா கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்ப புது பொலிவோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்ட்ல இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க 4 பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்ப இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன் முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, 2004 5 தான் அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய இந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்க இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டையும் பேசும்போது நன்றி.
மேடம், இப்ப டிஓபின்றீங்க, அப்ப நீங்க வந்து சென்னையில வந்து உங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா டைம்ல வந்து கோயில்ல சாத்தி இருந்தாங்க, அது எப்படி இருந்திருக்கும் மேம்?
ஆமா,
நிறைய பேரோட மனநிலைமை கோயில் எல்லாம் எல்லா இடமும் சாத்தி இருந்தது. ஆனா மேக்சிமம் நிம்மதி வந்து தேடுற இடம் ஒரே கோயில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து மனசார, ஆமா ஆமா உண்மைதான். மனசார நம்ம வந்து வீட்டுல பண்ற பூஜையும் நம்ம குடும்பத்தோட இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொரோனா டைம்ல என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னன்னா குடும்பத்தோட இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்க மாட்டிக்கிட்டு அவங்களுடைய நிலைமை அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளா நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீட்லயே நான் ஒரு கோவில், எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை பண்ணுவோம் ஒரு இடத்துல அந்த மாதிரி. ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரிதான் இருந்தது. இப்போ கோவில வேற ஒரு இதே கோவிலை நான் எப்படி பார்த்திருக்கேன், இப்ப எப்படி பாக்குறேன் அப்படிங்கிறது இல்லையா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையனோட வந்தது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
மேடம், சீரியல் ஆர்டிஸ்ட் சினிமாவுக்கு போறாங்க, சினிமா ஆர்டிஸ்ட் சீரியலுக்கு வராங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா நீங்க சினிமால தான் சீரியல் வந்திருக்கீங்க. உங்க இப்ப விஜய் டிவில இருந்து கூட நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வந்துட்டாங்க.
கவினும் வந்து சினிமா போயிட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்க, எப்படி பார்க்குறீங்க?
இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அவங்களுடைய வெற்றி தான் அது. இதுல சினிமா சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இதுல நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரி நான் பார்க்கல. அது இப்போ இந்த காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு காலகட்டத்துல இருந்தது சீரியல் நடிக்கிறவங்க சினிமால இருக்கக்கூடாது, சினிமால இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க, இப்படி எல்லாம் இருந்தது. இப்ப வந்து கொஞ்சம் சினிமா, அதாவது நம்ம பாக்குற ஸ்மால் ஸ்கிரீன்ல தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல சீரியல் எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் வெப் சீரிஸ் பாக்குறோம். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்போ வந்திருக்கு. திறமை இருந்தா நம்ம முயற்சி பண்ணா போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பா போகும்.
ஓகே.
நன்றி எல்லாருக்கும்.
லட்சியம் ஆன் பண்ணியா இல்லையா மைக்க? கனெக்ட் ஆகலையே.
வாங்கி கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது அது ஏதாவது அதாவது அது மேலே அலங்கார இது ஏதாவது பண்ணுவாங்க. இல்லை வேறு ஏதாவது படிக்க ஏதாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளேட்டில் பண்ணலாம், அந்த மாதிரி செய்வாங்க. இல்லைன்னா இப்போ பூஜையை ஏற்றுக்குவாங்க. ஒரு 10 நாள் பூஜை நான் ஏற்றுக்கிறேன், ஒரு வாரம் பூஜை ஏற்றுக்கிறேன், விசேஷமாக பண்ணுறேன் அப்படின்னு அதை ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ஒத்துக்குவோம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சார், இப்போ கோயிலில் உண்டியல் இருக்கா இல்லையா சார்?
உண்டியல் கிடையாதுங்க, உண்டியல் கிடையாது.
உண்டியல் கிடையாது, உண்டியல் கிடையாது. அந்த காணிக்கை போடுவாங்க.
ம்.
அந்த பூஜை பண்ணுறாங்களே அவங்க விருப்பப்பட்டு யாராவது காணிக்கை போட்டால் அவர் வாங்கிக்கிறார். தவிர மக்கள்கிட்ட உண்டியலில் போட்டு அதை எடுக்கிறது இல்லை.
சரிங்க சார்.
Okay sir, thank you sir, thank you.
Thank you, thank you. ரொம்ப நன்றி.
வணக்கம். இப்போது இந்த சுவாமி ஐயப்பன் கோயிலோட கும்பாபிஷேகம் இன்றைக்கி நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தெரியும் உங்களுக்கு, லட்சிய நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவர் சாமி படம் நடிச்சதில்லை, புராண படங்கள் ஆக்ட் பண்ணதில்லை. ஆனால் லட்சிய நடிகர்னு பேர் வந்தது. இதில் ஆச்சரியமான விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட், ரொம்ப பக்தி, ஆரம்பத்துலேருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, என்னென்னா தன்னுடைய விஷயத்தை மற்றவங்கள்ட்ட புகுத்த மாட்டார். அதே மாதிரி அம்மா வந்து அவங்கள போஸ்ட் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோடய சரி இதை சொல்கிறேனே, 68ல் மொத மொத நாங்கள் எல்லோரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லோரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, காரில் ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சேன். எங்கள் அம்மா விடலைனே. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்ச மாலையை போட்டிருந்தது. அது தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை, எப்படி போவாங்க, ஒரு காரு எங்கே இருக்குது, இப்போ தான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம. எதையுமே யோசிக்காம போயிட்டு வாயா, ஐயப்பன் பார்த்துக்குவாருண்டாங்க. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் 3 வருஷம் போனோம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல் நாங்கள் தேட்டர் கட்டினோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஐயப்பா பக்தரெல்லாம் கூட்டின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்கே இடம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நாங்கள் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார். ஆமாம் இல்லை, சரி ரைட்டு, ஒன்று பண்ணு, அங்கே ஒரு 3 கிரவுண்டு இருக்குது ஃப்ரண்ட்டில், கட்டு, என் பேரில் தான் இருக்குது, நான் தரேன் போன்ட்டேன். கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்சவொடனே 88ல் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அப்பாட்ட போய் சொன்னோம். நீங்கள் பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, ஒன்று நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டார். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்த வாரியார் போய் பார்த்தோம். அங்கே இதில் நார்த் மெட்ராஸில். எங்கேருந்து வரீங்க? இல்லைங்க நான் லட்சிய நடிகர். ஆமாம், லட்சிய நடிகருக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க நான் சரித்திரம், ஓ இவ்வளோ சரித்திரம் இருக்கா, அப்போ நான் கண்டிப்பாக வருவேனேன்ட்டார். வந்துட்டார். சரி ஏசுதாஸை போய் கேட்போம், உறுதியாக வரேன்ட்டார் அவரும். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடகர்கிட்ட போனோம், அவரும் வந்துட்டார். அப்போ தேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்றைக்கி 2 நாள் தேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இது நடந்து கடைசி கடைசியாக கும்பாபிஷேகம் நடந்தது 88ல். முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருந்தது, பிரமாதமாக போயிட்டு இருந்தது. நாங்களும் சபரிமலைக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியாக தான் இருந்தோம். ஒன்றே ஒன்று அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்கள் நடத்தணும், உங்கள் பணத்தில் நடத்தணும், மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கவே கூடாது.
அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே, இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டளை நாங்கள் இன்று வரை அதான் செஞ்சிட்ருக்கோம். அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இப்போ என்னன்னாங்க, தேட்டர் இங்கே இருக்குது, கோயிலை நோக்கி தேட்டரை நோக்கி கோயில் இருக்குது, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டுட்டு வருவான். இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல.
கிழக்கு பார்த்து.
இப்போ தேட்டர் இல்லை, உங்களுக்கே தெரியும் கோயிலில். இப்போ என்ன ஆகிப்போச்சு, அங்கே போக முடியல. இது பேக் சைடில் இருக்குது. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோயில் கட்டணும், இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போய் சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்கள் ரோடு பக்கமாக வைங்க, ஆகம விதிப்படி இது சரியாக வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்த அவருடைய இது பேரில், வழிகாட்டுதல் பேரில் இந்த கோயிலை கட்டி இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், அப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இனி நடத்த போவது நாங்கள் தான். இது என்னென்னா, இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசாக பண்ண போகிறோம், பிளானே பண்ணலை, சாதாரணமாக ஆரம்பித்தாங்க. பாலாலயம்னா இந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது. மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. ஐயப்பன் கொண்டு வந்தார், ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்தார். கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தர் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஒரு 10 இடத்துல தேடுவோம், அவனா இங்கே வந்து சார் கோயிலில் இருக்கேன் சார்னுவான். எங்களுக்கு அதிசயமாக போச்சு. நான் அவரை கேட்டேன், அவர் தான்ன்றார். அவர் நீங்கள் ரூமில் வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்தில் தான் இருப்பார், எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பார். இப்போ வந்துட்டார் வெளியே, இப்போ நல்லபடியாக நடத்தியிருக்கீங்க, நல்லா இருக்குது, அமோகமாக இருப்பீங்க அப்படின்னாரு. இதுதான் இதனுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம். ஆனால் இது சொன்ன மாதிரி அப்பா எதுலேயுமே தலையிட மாட்டார். ஒரு பாட்டில் வருவார், என்ன கோயில் நடக்குதா, ஆ நடக்குது, ஓகேயா, நல்லபடியாக பண்ணுங்கய்யா, இப்படி தான் செஞ்சுட்டு இருப்பார். இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றில் பாகவதர்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் யார் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேர். இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாகிடுச்சு. இவ்வளோதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது. வணக்கம்.
சார் நெக்ஸ்ட் யார் சார்? நெக்ஸ்ட் யார் பேசுங்க?
வணக்கம், என்னுடைய பேர் கலைவாணன். நான் எஸ்எஸ்ஆருடைய மூணாவது மகன். நாங்கள் அஞ்சு பேர். மூத்தவர் வந்து இளங்கோவன், ரெண்டாவது ராஜேந்திரகுமார், இவர் வந்து முன்னாள் எம்பியாக இருந்தார். நான் கலைவாணன். எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பாக்கியலட்சுமின்னு சொல்லி. கடைசி ஒரு செல்வராஜ் இப்போ பேசினவர். நாங்கள் 5 பேரும் அவங்களுடைய வாரிசு. நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பித்து இப்போ இந்த மாதத்தில் அருமையான நாள்னு சொல்லி இன்றைக்கி கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். இந்த நாள் வந்து அவர் குறித்து கொடுத்த நாளுங்கிறதுனால, நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பித்து மேலும் மேலும் இதுக்கு பெருசாக கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை. உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி.
அவ்வளோதாங்க.
Sir next.
அதெல்லாம் சொல்லிட்டாரு.
Sir வேறு யாருன்னா அவங்க பேசுவாங்க.
யார் ராஜா பேசுறியா? ஸ்ரீ சதானந்தம் போற்றி அவங்க வந்து கேரளாலேருந்து வந்து பண்ணுறாங்க. நமக்கு அவருடைய குழுவினர்கள் வந்திருக்காங்க. அவர் வந்து இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்.
சார் கொஞ்சம் உள்ளே வந்து நில்லுங்க சார்.
கோயிலை எப்படி வாங்க
கொஞ்சம் பக்கத்தில் வந்து.
வேலை நான் கொஞ்சம் முன்னாடி வந்து பேசணும்.
மேல.